வீட்டில் கெட்டது எதுவும் நடக்காமல் நல்லது நடக்க நிலைவாசலில் என்ன செய்ய வேண்டும்? நம் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு விதமான தனித்துவமான குணாதிசயங்கள் உண்டு. அவை ஆன்மீகத்துடனும் தொடர்புடையவையாக இருக்கின்றன. வீட்டில் இருக்கும் கெட்டது எல்லாம் நீங்கி நல்லவை நடக்க இந்த பொருட்களை நிலைவாசலில் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். தொழில் நஷ்டம், வியாபார நஷ்டம், பண கஷ்டம், வறுமை, தோல்வி, அவமானம் என்று எந்த வகையிலும் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் அவற்றை நீக்கி அந்த இல்லத்தில் மகிழ்ச்சியுடன் இருக்க வைப்பதற்கு இந்த பரிகாரம் பேருதவியாக இருக்கும். உபகாரம் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, உபதிரவம் செய்யக்கூடாது என்பார்கள். வீட்டில் தேவையற்ற இரும்பு, பிளாஸ்டிக் மற்றும் ரப்பர் குப்பைகளை வெளியேற்றுங்கள். இந்த குப்பைகள் எல்லாம் வீட்டில் இருந்தால் துன்பம், பிரச்சனை அல்லது ஒரு செயலை செய்யும் போது தடைகள் ஏற்படும். நம் வீட்டு அடுப்படியில் இருக்கக்கூடிய நிறைய பொருளுக்கு தெய்வீக சக்தி உள்ளது. அதில் முதலாவதாக இருப்பது மிளகு. மிளகு நமக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டத்தை தக்க வைத்து கொள்ள உதவி செய்யும். நினைத்த வேளையில் கொண்டு போய் அமர செய்யும் அற்புத பொருளாகும். நோய்கள் நீங்கவும் கடன் தீரவும் கால பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றி வழிபடுவார்கள். இப்படிப்பட்ட கருமிளகை சிறிதளவு எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்ததாக மஞ்சள். மஞ்சள் மங்களகரமான மங்களத்தை கொடுக்கக்கூடியது. சுப மங்கள யோகங்களை கொண்டு வரக்கூடிய சுப காரியங்களை தடையில்லாமல் நடத்தி கொடுக்கும். வீட்டில் மகிழ்ச்சி நிறைந்திருக்க சிறிதளவு மஞ்சளையும் எடுத்துக்கொள்ளுங்கள். பின்னர் ஒன்றிரண்டு கிராம்பு எடுத்துக்கொள்ளுங்கள். கிராம்பு எதிர்மறை எண்ணங்களை விரட்டியடிக்கும், நல்ல சிந்தனைகளை அதிகரிக்க வைக்கும். அடுத்ததாக இவற்றுடன் பணத்தை ஈர்த்து தரக்கூடிய அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு அற்புதமான பொருள் ஏலக்காய். இந்த ஏலக்காயையும் ஒன்றிரண்டு எடுத்துக்கொள்ளுங்கள். ஏலக்காய் பணவரவை அதிகரிக்கும், வீண் விரயங்களை தடுக்கும். அதே போல பட்டையும் பணவரவிற்கு தடைகளை ஏற்படுத்தாமல் பாதுகாக்கும். லவங்கப்பட்டை சிறிதளவு எடுத்துக்கொள்ளுங்கள். இது செழிப்பான வாழ்க்கை அமைய துணை புரியும். இதனுடன் தெய்வீக அம்சம் பொருந்தியுள்ள மருதாணி விதைகளையும் எடுத்துக்கொள்ளுங்கள். மகாலட்சுமியின் சாராம்சம் நிறைந்துள்ள இந்த மருதாணி விதைகளில் நோயில்லா வாழ்க்கை தரும் அற்புத சக்தி உள்ளது. பிணிகள் இல்லாமல் நீண்ட காலம் ஆரோக்கியமாக இருக்க மருதாணி விதைகளையும் சிறிதளவு எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். மிளகு, மஞ்சள், கிராம்பு, பட்டை, ஏலக்காய், மருதாணி விதைகள் இந்த ஆறு பொருட்களிலும் குடும்பத்திற்கு தேவையான நேர்மறை பலன்களை கொடுக்கக்கூடிய ஆன்மீகத்தன்மை ஒளிந்து கொண்டுள்ளது. இவற்றை கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து ஒரு சிகப்பு துணியில் கட்டி கொள்ளுங்கள். சிவப்பு நிற பட்டு துணியில் வைத்து மூட்டையாக கட்டி அதை சிவப்பு கயிற்றில் நன்கு உள்ளே இருக்கும் பொருட்கள் வெளிவராதவாறு முடிச்சு போட்டுக்கொள்ளுங்கள். இதை ஒரு நல்ல நாளில் சுப சுக்கிரஹோரையில் வீட்டின் பூஜை அறையில் வைத்து உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் மனதார பிரார்த்தித்து கொண்டு பின்னர் இதற்கு சந்தன குங்குமம் வைத்து மலர்களால் அர்ச்சனை செய்து வீட்டின் நிலைவாசலில் மேல்புறத்தில் யாருடைய தலைகளிலும் இடிக்காதவாறு நடுப்பகுதியில் ஆணியில் கட்டி வையுங்கள். அவற்றில் இருக்கும் பொருட்களை நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு ஒரு முறை மாற்ற வேண்டும். அதன் சக்தி அவ்வளவு நாள்தான் நீடிக்கும். தொடர்ந்து கட்டி வாருங்கள். கெட்டது போய் நல்லதே நடக்கும்.